இன்றைக்கி பதிவில் மகிழ்ச்சிகரமான நாடு பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது, முன்னேறி இருக்குதா பின்தங்கி இருக்குதான்னு பார்க்க போகிறோம். அதனுடைய உளவியல், நாம் இதற்கு முன்னாடி போட்ட வாடகை வீடு, அதனுடைய மன உளைச்சல், அதற்கும் இந்த மகிழ்ச்சிகரமான நாடு பட்டியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா, அப்படி இருக்குன்னா அதனுடைய உளவியல் பின்னணி என்ன, இதை எல்லாமே இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். காப்பியாவின் குரலாய் வாய்ஸ் ஆஃப் காப்பியா. இந்த வருடம் மகிழ்ச்சிகரமான நாடு பட்டியலில் இந்தியா பிடித்திருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தா நூற்றி இருபத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்குது. சரி, பல நாடுகள் இருக்குது, இதில் நூற்றி இருபத்தி ஆறாவது இடம் தானே அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனால் எத்தனை நாடுகள் அந்த பட்டியலில் முதல்ல இடம் பிடிச்சாங்க அப்படின்றத பார்க்கணும். நூற்றி நாற்பத்தி மூணு நாடுகளில் இந்த ஆய்வு எடுத்திருக்கிறாங்க. இதில் இந்தியா பெற்றிருக்கிற இடம் வந்து நூற்றி இருபத்தி ஆறாவது இடம். அப்போ இது என்னன்னா, இது கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான் நாடு இருக்குது, நூற்றி இருபத்தி எட்டாவது இடத்துல ஸ்ரீலங்கா இருக்குது. அப்போ இந்த நாடுக்கும் நாம் பிடிச்சிருக்கிற இடத்துக்குமே வந்து எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. நம்மளுடைய ஜனத்தொகை உலக அளவில் நாம் முந்தி இருக்கிறோம். அப்போ அப்படியாப்பட்ட ஒரு உளவியல் இருக்கிற இடத்துல மகிழ்ச்சி மட்டும் இல்லாமலே இருக்குது. அப்போ இந்த மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு பல காரணம் சொல்கிறாங்க. இதனுடைய முதல் அடிப்படை வந்து உளவியல். இன்றைக்கி நாம் சந்திக்கிற டிப்ரெஷன், எல்லாருக்குமே வந்து டிப்ரெஷன் வந்து அதிகமாக இருக்குது. இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. நாம் நம்மளுடைய முதல் பதிவான வாடகை வீடு பார்க்கும் பதிவை பற்றி போட்டிருந்தோம் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி. அந்த பதிவு ஒரு நல்ல வரவேற்பு பெற்று போய்கிட்டு தான் இருக்குது. அந்த பதிவில் நாம் எப்படி வீடு பார்க்கணும் அப்படின்னு பா போட்டிருந்தோம். ஆனால் அதுலேயே ஒரு சொல்லலாம், இதை இவ்வளவும் பார்த்துட்டு போகிறதுக்கு நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கிடலாம். அப்போ அந்த சொந்த வீடு வாங்கிறதுக்கான ஒரு உளவியல் இருக்குது. அப்போ அது வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டுமா நாம் பார்க்குறோம், அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறோம், அப்படியெல்லாம் கிடையாது. இதில் இந்த ரிப்போர்ட்டில் ஒரு வார்த்தை அவங்க கொடுத்துருக்குறாங்க, அதை நான் வாசித்து உங்களுக்கு காமிக்கிறேன். The twenty twenty four World Happiness Report highlights Zufriedenheit mit der Wohnsituation அப்படின்னு சொல்லிட்டு டாய்ச்சில், அதாவது ஜெர்மன் லாங்குவேஜில் அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. அந்த வார்த்தை Zufriedenheit mit der Wohnsituation, அதோடைய மீனிங் என்னென்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் வித் லீவிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ். அதாவது நாம் இருக்கக்கூடிய வீடு அமைப்பு அதனுடைய உளவியல் அதிகப்படியாக நம்மளுடைய வேலையை வந்து பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் சதவீதம் என்னன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அந்த அளவுக்கு வந்து ஒரு வீடு நம்மளுடைய வேலையோட உளவியலை பாதிக்குது அப்படின்றதோட அர்த்தம். அப்போ மகிழ்ச்சிகரம் அப்படின்றது வந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் மகிழ்ச்சி. அப்போ அந்த மகிழ்ச்சின்றது எங்கே தொடங்கணும்? முதல்ல வீட்டிலிருந்து தொடங்கணும். வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நாம் வெளியில் போய் படிக்கிற இடத்துலையோ வேலை செய்கிற இடத்துலையோ நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இதற்கு தான் நான் முதல் பதிவாகவே நம்மளுடைய வாய்ஸ் ஆஃப் காப்பியால் போட்டது வீடு பார்க்கும் படலம். நாம் வந்துட்டு நம்ம இந்த சேனலில் பேச போகிறதே தமிழர்களின் இலக்கியம் முதல் உணவு வரை எல்லாத்தையுமே அலசி ஆராய்ந்து பேச போகிறோம்.
அதில் ஏன் வீடு அப்படின்றத முதன்மையாக எடுத்தேன்னா அதுதான் நமக்கு எல்லாத்துக்குமான ஒரு பிள்ளையார் சுழின்னு வைக்கலாம். நம்ம வீட்டிலேருந்து தொடங்கிறது தான். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டிலிருந்து தான் நமக்கு எல்லா பழக்க வழக்கமும் தொடங்குது. அப்போ நம்ம குடியிருக்கிற இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். சின்ன இடமா இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லாத இடங்களாக இருக்கணும். நான் அந்த பதிவிலே சொல்லியிருந்தேன். அடுத்து ஹவுஸ் ஓனர்ஸ் எப்படி இருந்துக்கணும், அவங்க எப்படியெல்லாம் சில விஷயங்களை செய்யலாம், அவங்களும் எப்படி ஒரு மனிதாபிமானத்தோடு இருக்கலாம், எல்லாரும் அப்படி தவறாக இருக்கிறதில்ல, சில விஷயங்களை திருத்திக்கலாம் அப்படின்றது. வாடகைதாரர்களும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி அதெல்லாம் மாற்றிக்கலான்ற இன்னொரு பதிவு போடுறதா சொல்லியிருக்கேன். அந்த பதிவை நான் அடுத்து போடுவேன். இதற்கு நடுவில் நீ ஏன் இந்த மகிழ்ச்சி பட்டியல் போடுறேன் அப்படின்னு சொன்னால், இதில் எவ்வளோ தூரம் உலக அளவில் பேசப்படுதுன்றதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான். இந்த வீடுன்றதை உலக அளவில் பேசப்படுறோம். அப்போ இந்த டிப்ரெஷன் எங்கே கொண்டு போய் நிறுத்துது அதிகமானு சொன்னால், குழந்தையின்மை பிரச்சனையை கொண்டு போய் நிறுத்துது. நம்ம இன்றைக்கி எதற்காக இவ்வளோ தூரம் ஓடி சம்பாதிக்கிறோம், படிக்கிறோம், போட்டி போட்டு முன்னேறுறோம், வேலை பார்க்குறோம், வெளிநாடுகளுக்கு ஓடி சம்பாதிக்கணும்னு பார்க்குறோம், எதற்கு இதை எல்லாமே செய்கிறோம்? அடுத்து நம்மளுடைய சந்ததிக்கு ஏதோ விட்டு செல்றதுக்கு தான். ஆனால் இந்த உளவியல், இந்த டிப்ரெஷன், மன உளைச்சல் இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிறுத்துதுன்னா, முப்பது சதவீத இன்ஃபர்டிலிட்டி ஆண்கள் மத்தியிலும், முப்பது சதவீத இன்ஃபர்டிலிட்டி பெண்கள் மத்தியிலும், அடுத்த ஒரு முப்பது சதவீதம் இரண்டு பேர் சார்ந்தும் இருக்குன்றாங்க. பத்து சதவீதம் காரணமே தெரியலன்றாங்க. அந்த அளவுக்கு குழந்தையின்மை பிரச்சனை வந்து பெரிய பூதாகரமாக ஆகிக்கிட்டே போகுது. இந்த எல்லாமே நமக்கு நம்மளுடைய மகிழ்ச்சி இல்லாமல் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறது தான் காரணம். அப்போ நம்மளுடைய நாடே நூற்றி இருபத்தி ஆறாவது இடம், அதை சொல்கிறத விட கடைசி இடம்னே சொல்லிடலாம். முதல் இடத்தை பிடித்த ஃபின்லாண்ட், அதிகமாக இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ், இவர்கள் எப்படி அந்த முதல் இடத்தை தக்க வச்சுக்கிறாங்கன்னா, அவர்களிடத்தில் கரப்ஷன் கிடையாது, ஊழல் கிடையாது. அவங்க குழந்தைகள் வந்து ஏழு வயசில் தான் ஒன்றாவது படிக்க போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்கூலில் வேணும்னா போய் அவங்க சின்ன சின்ன எழுதுறது இல்லாமல் பார்த்து வெறும் படங்கள் மூலமாக உலகத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதில் அஞ்சு வயசு குழந்தை கூட அவ்வளோ தெளிவாக வந்து புரிதல் இருக்குது அவங்களுக்கு. அப்போ ஏழு வயதில் வந்து பள்ளிக்கூடம் போகும்போது நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறாங்க. நாம் புரியாத இரண்டரை வயசுலேயே போயிட்டு நம்ம குழந்தைகளை ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துடுறோம் நாம். அப்போ அங்கேருந்தே நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறோம். படிக்கணும், நல்லா படிக்கணும், மார்க் தான் பேஸு, மற்ற கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸில் நம்ம கலந்துக்க விடுறதில்லை, எல்லாத்தையுமே முடக்க ஆரம்பிக்கிறோம். கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸுன்றதை நாம் பொதுத்தளத்தில் விடாமல் நாம் எப்படி பண்ணுறோன்னா, நீ இந்த கிளாஸ்க்கு போ, சண்டேவா பியானோ கிளாஸ்க்கு போ, சண்டேவா டான்ஸ் கிளாஸ்க்கு போ, ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு போ, நமக்கு எது விருப்பமோ இல்லை எதில் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகள் வந்து ஒரு போட்டியாக போய் சேர்றாங்களோ அதை நோக்கி நம்ம பிள்ளையை கொண்டு போய் தள்ளுறோம். அப்போ இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கேருந்தே நாம் வந்து அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறோம். பெற்றோர்கள் தான் இதற்கு காரணம். நாம தான் நம்ம குழந்தைக்கு அழுத்தத்தை கொடுக்குறோம். நாம் சொல்லலாம், இன்றைக்கி இருக்கிற போட்டியில் அப்போ நம்ம இப்படியெல்லாம் வளர்க்கலைன்னா நாளைக்கு என் குழந்தை எப்படி வந்து முன்னேறும்? இந்த முன்னேற்றம்ன்றது எதை வச்சு சொல்கிறோம்? இன்றைக்கி நம்ம முன்னேறி இருக்கிறோம், நாடு வந்து முன்னேறி இருக்குது, அவ்வளோ டெக்னாலஜி முன்னேறி இருக்குது. இன்றைக்கி நிறைய பிள்ளைகள் வெளிநாடுகள் போய் படிக்கிறாங்க, அங்கே போய் வேலை செய்கிறாங்க, அங்கவே பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்கி தங்கிடுறாங்க. ஆனால் மகிழ்ச்சி அப்படின்றது ஏன் இந்தியாவில் மட்டும் இல்லை? ஏன் தென் தமிழகத்தில் முதியோர்கள் மட்டுமே அதிகமாக இருக்கிறாங்க? திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரி மாவட்டங்களில் ஏன் அதிகமாக இருக்கிறாங்க? அங்கே அங்கே இருந்த இளைஞர்கள் எல்லாமே வெளியே போய் வேலை செய்கிறாங்க. எதனால்? அவங்களுக்கே அது ஒரு ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாமல் வெளியே போகிறவங்க ஏன் வரமாட்டுறாங்க? அங்கே இருக்கிற மகிழ்ச்சி அவங்களுக்கு பிடிச்சிருது, அந்த வாழ்க்கை முறை பிடிச்சிருது. ஸோ இந்த அழுத்தத்தை கொடுக்கறத குறைக்கணும். மகிழ்ச்சி அப்படின்றது ஒரு வீட்டிலேருந்து உருவாகணும். அந்த வீடை வந்து திறம்பட சரியான இடத்துல நாம் தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கிற இடம் சரியான நபர்கிட்ட நம்ம போய் அந்த வாடகையை கொடுக்குறோமா, சரியான நபர்கிட்ட நாம் குடியிருக்கிறோமா அப்படின்றது இருக்கணும். அதற்கு அடுத்து தான் மற்ற எல்லாமே வருது. ஜாதி, சொசைட்டி, ஊழல் எல்லாமே அடுத்தடுத்து, பொருளாதார நெருக்கடி எல்லாமே அடுத்தடுத்த காரணங்களாக வைக்கப்படுது. அப்போ இது எல்லாமே நாம் தாண்டி வரணும்னா முதல்ல வீட்டிலிருந்து மகிழ்ச்சியும் தெளிவும் ஒரு குழந்தைக்கு வரணும். அந்த தெளிவையும் மகிழ்ச்சியும் பெற்றோர்களாகிய நாம் கொடுக்க ஆரம்பித்தோன்னா அந்த குழந்தைகள் சொசைட்டியில் போய் அவங்க பெற்ற மகிழ்ச்சியை அது அவங்க கூட இருக்கிற குழந்தைகள்கிட்டயோ மற்றவர்கள்ட்டையோ பகிர ஆரம்பிப்பாங்க. இதை ஒவ்வொரு பெற்றோராகியவர்களும் அவங்க குழந்தைக்கு கொடுக்கணும். இதில் இருக்கிற நான் சொல்லியிருக்கேன், இந்த குழந்தையின்மை பிரச்சனை பெருகிக்கிட்டே போகுது. இந்த குழந்தையின்மை பிரச்சனையும் நாம் அடுத்த டாப்பிக்காக வந்து நாம் பேச போகிறோம். ஏன் அதிகமாக இருக்குது, இதற்கு என்ன தீர்வு எடுக்கலாம், அந்த தீர்வில் நாம் ஏன் பின்தங்கி இருக்கிறோம் அப்படின்றத அலசுறதுக்கும் நாம் அடுத்த பதிவாக வந்து குழந்தையின்மை பற்றி போட போகிறோம். ஸோ இந்த மகிழ்ச்சிகரமான நாடு பட்டியலில் இந்தியாவை முன்னேற்றத்திற்கு நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். நன்றி.